எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 4ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ நேற்று வந்து டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ அதில் Group 2, Group 2A, Group 4, Group 1 எக்ஸாம்லாம் எப்போ நடக்கும், எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவோம், எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அந்த ஆனுவல் பிளானரில் கொடுத்துட்டாங்க. ஸோ போன வருஷமும் அதே மாதிரி ஆனுவல் பிளானர் போட்டபடியே தான் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த வருஷம் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் இயருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹைலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏற்கனவே படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஷெடியூலை போட்டு ஃபாஸ்ட்டாக வந்து ரிவிஷன் பண்ண ஆரம்பிங்க. படிக்காமல் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் அதே தான். சிலபஸை டவுன்லோட் பண்ணுங்கள், அதை ஒரு தடவை பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் டவுன்லோட் பண்ணுங்கள், அதை ஒரு தடவை அனலைஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஷெடியூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஷெடியூல் நீங்களே போட்டுக்கிட்டு அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். இவ்வளோ டைம் இந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதில் வந்து வெயிட்டேஜ் கொஷின் அதிகமாக இருக்கோ அதுக்கு நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கம்மியாக இருக்கிறதுக்கு கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸுக்கு கம்மி கொஷின் தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஷெடியூலை போட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். நம்ம சேனல்லையுமே டெஸ்ட் பேட்ச் போடுறோம். சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது நாளைக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன். அதை பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம முடிஞ்சால் கூடிய விரைவில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற சம்மந்தமாக எதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம டெஃபினட்டாக அப்லோட் பண்ணுவோம். இப்போ current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் 3ஆம் தேதிக்கான current affairs ரிவிஷன். பிரதமரின் அலுவலகம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சேவா தீர்த். இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகத்தின் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் 2 ராமகிருஷ்ண சந்தர். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய செயல் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? உஷா ஜானகிராமன். சமீபத்தில் அதிவேக ராக்கெட் ஸ்லெட் சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் சண்டிகர். இந்தியா கீழ்கண்ட எந்த நாட்டிடமிருந்து ஹெரான் மார்க் 2 ட்ரோன்களை கொள்முதல் செய்கிறது? Answer Israel. INS Taragiri கீழ்கண்ட எந்த கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் மசாகன் கப்பல் கட்டும் தளம். வீட்டு கூரைகளில் சூரிய மின் உற்பத்திக்காக 5780 கோடி கடனை எந்த வங்கி இந்தியாவிற்கு வழங்குகிறது? ஆன்சர் ஆசிய வளர்ச்சி வங்கி. இந்தியாவின் மருத்துவர்கள் மக்கள் விகிதம் டேஷ். ஆன்சர் 1:881. அந்நிய நேரடி முதலீடுகளை அதிகம் ஈர்த்த மாநிலங்களில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 3வது இடம்.
தமிழகத்தில் எத்தனை கிராமங்களில் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் 126. ஸோ எஸ்டர்டே ஃபுல்லாகவே நான் 127 அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ வெரி வெரி சாரி, நம்ம ஒரு ஹியூமன் எரர் மாதிரி எனக்குமே நம்ம ஒரு மைண்டில் ஒரு ஆன்சரை வச்சுருப்போம், ஆனால் பேசும்போது ஒரு ஆன்சரை சொல்லிடுவோம். ஸோ அது ரொம்ப தப்பு. உங்களுக்கு தவறான விடையை எஸ்டர்டே சொல்லிட்டேன். ஸோ ஆன்சர் வந்து 126. ஸோ நானும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஹியூமன் எரர்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. 11வது கேள்வி, தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 2ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி current affairs இப்போ நியூவாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட் இயர் எக்ஸாமுக்கு கம்பல்சரி இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. லாஸ்ட் இயர், அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலைலேருந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 1 இயர் கேட்பாங்க உங்களுக்கு, நெக்ஸ்ட் இயர் தான் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி ஜூலைலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த இயர் ஜனவரிலேருந்து படிச்சிருந்தாலும் அதுவே பெட்டர் தான். நீங்கள் ஜூலைலேருந்து கம்பல்சரி படிக்க ஆரம்பிச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் உங்களுக்கு top current affairs video already போட்டுக்கிட்டு இருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸாகவும் current affairs போட ட்ரை பண்ணுறோம். நம்ம மந்த்லி பிடிஎஃபும் ப்ரொவைட் பண்ணுறோம், அதுவும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரிப்ஷனும் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ current affairs இதை மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா கம்பல்சரி நம்ம கொடுக்குற current affairs மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஏன்னா அதை விட்டு வந்தாலும் 1-2 கொஸ்டின் வரலாம். அப்படி வந்தாலுமே எல்லாருமே அதை அட்டன் பண்ண முடியாது. Current affairs எப்படியும் நீங்கள் 2-3 கொஸ்டின் மிஸ் பண்ண தான் முடியும், மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு 13 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களா, அதுவே அதிகம் தான் கரண்ட் அஃபேர்ஸில். நம்ம லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸாகவே நம்ம சேனலில் எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு ஒவ்வொரு எக்ஸாம்லையுமே அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். மோஸ்ட் ஆஃப் the question வந்து வந்துடும் நம்ம சேனல்லேருந்து. ஒரு 2-3 கொஸ்டின் தான் அட்டன் பண்ண முடியாத மாதிரி வரும். அது யாராக இருந்தாலுமே அட்டன் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதனால கவலைப்பட வேணாம். நம்ம சேனல் கரண்ட் அஃபேர்ஸை ஃபுல்லாக தரவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். தமிழ்நாடு current affairs, எந்த மாநிலத்தின் கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழ்நாட்டோட ஈரோடு மாவட்டத்தின் கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரைக்கு இப்போ புவிசார் குறியீடு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, GI take கொடுத்துருக்காங்க. ஸோ புவிசார் குறியீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு தரமான பொருளாக இருக்கணும், தனித்துவமான பொருளாக இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அது கிடைக்கும் அப்படிங்கிற வகையில இருக்குன்னா அந்த பொருளுக்கு கொடுப்பாங்க. ஸோ புவிசார் குறியீடு அப்படிங்கிறதோட டெஃபினேஷனே என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு தனித்துவமான ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே விளையக்கூடிய அல்லது தயாரிக்கப்படக்கூடிய தனித்துவமான தரமான பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. புவிசார் குறியீடு கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னா, அந்த பொருள் தனித்துவமானது, தரமானதுன்னு சொல்லிட்டு நம்மளே சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க ஜிஐ டேக் மூலமா. ஸோ அப்போ மக்களோட நம்பிக்கை அதிகமாகும். ஸோ அதை வந்து அதிகமாக பை பண்ணுவாங்க, அதோட ஏற்றுமதி அதிகரிக்கும். இந்த மாதிரியான நன்மைகள் அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாக பொருளாதார முன்னேற்றம் அடைவாங்க. ஸோ அதுக்கு ஜிஐ டேக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா தூய மல்லி அரிசி. ஸோ தூய மல்லி அரிசி கொடுத்துருக்காங்க. கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரைக்கு கொடுத்துருக்காங்க. உறையூர் பருத்தி சேலைகள், அம்பா சமுத்திரத்தோட மர பொம்மைகள், அப்புறம் நாமக்கல்லின் சோப்புக்கள் பாத்திரங்கள், இந்த 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலமா தமிழ்நாட்டிலிருந்து புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களோட எண்ணிக்கை 74ஆக உயர்ந்திருக்கு. ஸோ நம்ம நாட்டிலே அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் உத்தரப்பிரதேச மாநிலம்னு பார்த்திருப்போம். சரி கவனிங்க, இப்போ இந்த மாதிரி புவிசார் குறியீடு கொடுக்கறதுனால அந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக எளிமையாக சந்தைப்படுத்தப்படுது, அதிகமாக விற்பனை ஆகிறது, உற்பத்தியும் அதிகரிக்குது, அந்த தொழில் செய்யறவங்க அதிகமான பயனடைகிறாங்க இந்த ஸ்கீம் மூலமாக. ஸோ நெக்ஸ்ட் இது பொருளாதார வளர்ச்சிக்கும் வழிவகுக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோழவந்தான் வெற்றிலை, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, அப்புறம் விருதுநகர் சம்பா வத்தல், அப்புறம் ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி, புளியங்குடி எலுமிச்சம்பழம், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், அப்புறம் மறிக்கொழுந்து, மதுரை மறிக்கொழுந்து, இந்த மாதிரியான நிறைய பொருட்கள் தமிழ்நாட்டோட பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க. அது ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்துருப்போம். இப்போ ரீசன் நியூஸ். ஸோ இப்போ புவிசார் குறியீடு கொடுக்குறாங்கன்னா நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம்ல இதை கம்பல்சரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அப்போ அதை வச்சு உங்களுக்கு பொருத்துகளை கேட்கலாம், பொருந்தாத தேர்வு செய்க கேட்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு அப்படியே தெரியக்கூடிய கொஸ்டின். ஸோ அதெல்லாம் கம்பல்சரி பார்த்துக்கோங்க இதை. அடுத்து கவனிங்க, மேகாலயால பூர்வீக ஜவுளியான ரெண்டியா பட்டுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. வாரங்கல்ல சப்பாடா மிளகாய்க்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. தெலுங்கானா மாநிலத்தின் வாரங்கலின் சப்பாடா மிளகாய். கேரளாவை சேர்ந்த தனித்துவமான பழங்குடியினருடைய கைவினை பொருளான கண்ணாடி பயாவுக்கு கொடுத்துருக்காங்க. மதுரை மறிக்கொழுந்து, விளாச்சேரி களிமண் பொம்மை, அப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்துடைய கும்பகோணம் வெற்றிலை, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய தோவாளை மாணிக்கவம் மாலை, தென்காசியோட புளியங்குடி எலுமிச்சம்பழம். இப்போ ரீசெண்டாக தான் மேலே பார்த்தோம். இதுக்கெல்லாம் ரீசெண்டாக ஜிஐ டேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிஐ டேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது 2003லேருந்து ஜிஐ டேக் வந்து அமல்படுத்தப்படுது. ஃபர்ஸ்ட் ஜிஐ டேக் எந்த பொருட்கள் கொடுத்தாங்க அப்படின்னா டார்ஜிலிங் டீக்கு தான் வந்து 2004ல கொடுத்துருப்பாங்க. Next Tamil Nadu current affairs. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை பெறுகின்றனர்? ஆன்சர் 25%. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2009ல இயற்றிருப்பாங்க இந்த சட்டத்தை. இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல ரொம்ப ஏழை மாணவர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க அங்கே பிரைவேட் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிக்கலாம். 25% இடஒதுக்கீடானது வழங்கப்படுது. 1லேருந்து எல்கேஜிலேருந்து 8th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இலவசமாகவே பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கலாம். இந்த 25% இடஒதுக்கீட்டின் கீழ், அதாவது இந்த சட்டத்தின் கீழ் 25% ஏழை மாணவர்களுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கலாம். அந்த கட்டண தொகையை வந்து கவர்மெண்டே செலுத்திடுவாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், அதாவது RTE act அப்படின்னு சொல்லுவாங்க. 2009 இது இயற்றப்பட்டது. ஸோ இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா நலிவடைந்த வாய்ப்பற்ற பிரிவை சேர்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் எல்கேஜிலேருந்து 8th வரைக்கும் அவங்க 25% சேர்க்கையானது நடைபெறுது. ஸோ இந்த கட்டண தொகையை வந்து கவர்மெண்டே கொடுத்துருவாங்க. இப்போ எதுக்காக இந்த ஆக்ட் பத்தி பார்க்குறோம்னா, இந்த சட்டப்படி இப்போ தனியார் பள்ளியில படிக்கிறாங்க இல்லையா மாணவர்கள், அவங்களுக்காக 2 கல்வியாண்டுகளுக்கான கல்வி கட்டண ஈட்டு தொகையை தமிழக அரசு விடுவிச்சிருக்காங்க. எவ்வளவு ரூபாய் அப்படின்னா 875.83 கோடி ரூபாயை தமிழக அரசு விடுவிச்சிருக்காங்க. நான் சொன்னாலே அந்த ஃபீஸை வந்து கவர்மெண்டே வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த தொகையை தான் இப்போ விடுவிச்சிருக்காங்க 2 கல்வியாண்டுக்கு. அதனால தான் அந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் பத்தி பார்க்குறோம். அடுத்து தமிழ்நாடு Current Affairs. மாற்றுத்திறனாளிகள் அரசு துறைகளில் உகந்த பணியிடங்கள் கண்டறியப்பட்டு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு முறையில் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது? ஆன்சர் 4%. ஸோ இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அரசு துறைகளில் வந்து அவங்க பணியாற்றுவதற்கான உகந்த இடங்கள் கண்டறிந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒர்க் வந்து கண்டுபிடிச்சி அதுல வந்து அவங்களுக்கு 4% இடஒதுக்கீடானது வழங்கப்படுகிறது அதுல பணியாற்றும் வகையில. ஸோ நம்ம நேற்று தான் பார்த்தோம் மாற்றுத்திறனாளிகள் தினமானது செலிப்ரேட் பண்ணோம் டிசம்பர் 3ஆம் தேதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதுல இன்க்ளூசிவான சொசைட்டி, மாற்றுத்திறனாளிகளுடைய வளர்ச்சியை உள்ளடக்கிய இன்க்ளூசிவான சொசைட்டியோட வளர்ச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீம் கூட பார்த்துருப்போம். ஸோ இந்த நிலைமையில மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசு துறைகள்ல உகந்த பணியிடங்கள் கண்டறிஞ்சு அங்கே 4% இடஒதுக்கீடு முறையில அவங்களுக்கு பணி வாய்ப்புகளானது வழங்கப்படுது. ஸோ அதன்படி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சி அமைப்புகள்ல 3631 மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன உறுப்பினர் பதவியானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தமிழ்நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய நம்ம நாட்டுடைய முதல் மாநிலம் எது அப்படின்னா தெலுங்கானா மாநிலம். தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தினருக்கு வந்து அரசு பணியில 15% இடஒதுக்கீடு வழங்குவதாக அந்த மாநில அரசு அறிவிச்சிருப்பாங்க. Next defence current affairs. எகுவரின் 2025 கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் மாலத்தீவு. இந்தியாவுக்கும் மாலத்தீவு நாட்டுக்கும் இடையே தான் எக்ஸசைஸ் எகுவரின் அப்படிங்கிற பயிற்சியானது நடக்குது, கூட்டு ராணுவ பயிற்சி.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு ராணுவ பயிற்சி கேரளால ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கேரளால திருவனந்தபுரத்துல 14வது எடிஷன் நடக்குது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே டிசம்பர் 2லேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சியானது நடக்குது. எத்தனையாவது எடிஷன் அப்படின்னா 14வது எடிஷன். எங்கே நடக்குது அப்படின்னா கேரளால திருவனந்தபுரத்துல. ஸோ இதுல இந்திய ராணுவ வீரர்கள் 45 பேர், அப்புறம் மாலத்தீவு ராணுவ வீரர்கள் 45 பேர் வந்து பங்கேற்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரியான எக்ஸசைஸ்லாம் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துறது. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு வேலையை பண்ணாலே அவங்கள ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். அடுத்து ஒருத்தவங்கள்ட்டேருந்து இன்னொருத்தவங்க டெக்னிக்கை கற்றுக்கலாம், இவங்களோட டெக்னிக்கை இவங்க கற்றுக்கலாம். அந்த மாதிரி டெக்னிக்ஸை கற்றுக்கிறது. ஒரு டைம்ல வந்து ரெண்டு நாட்டை சேர்ந்த வீரர்களும் ஒரு மிஷன்ல ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே ஒரு முன் அனுபவம் இருக்கும், ஒன்னா சேர்ந்து இவங்க பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்கிறப்போ இந்த மிஷன்ல அவங்க ஈஸியா அவங்க செயல்பாடுகளை மேற்கொள்றது நல்லா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் நடத்தப்படுது. ஸோ ஹரிமாவ் சக்தி கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையே நடத்தப்படுது. தர்காஷ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பயங்கரவாத எதிர்ப்பு கூட்டு பயிற்சியானது நடத்தப்படுது. ஜப்பான் அப்புறம் இந்தியாவிடையே ஜிமேக்ஸ் அப்படிங்கிற எக்ஸசைஸ், மேரிடைம் எக்ஸசைஸ் நடத்துறாங்க, கடல்சார் பயிற்சி. நொமேடிக் எலிஃபன்ட் அப்படின்னா என்னன்னா நாடோடி யானை அப்படிதான் மீனிங், அதோட மீனிங். இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையே நடத்தப்படுது. மைத்ரி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. யுத் அபியாஸ்ங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. சூரிய கிரண்ங்கிறது இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், எந்த மாநிலத்தின் மாண்டரின் ஆரஞ்சுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். மேற்கு வங்க மாநிலத்தின் டார்ஜிலிங் மேண்டரின் ஆரஞ்சுக்கு பாத்தீங்கன்னா இப்போ புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. மேற்கு வங்க மாநிலத்துல டார்ஜிலிங்ல விளையக்கூடிய மேண்டரின் ஆரஞ்சுக்கு இப்போ GI take கொடுத்துருக்காங்க. இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல தமிழ்நாட்டோட ஒரு 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்துடைய டார்ஜிலிங் மேண்டரின் ஆரஞ்சுக்கும் இப்போ புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி புவிசார் குறியீடுங்கிறது ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டும் கிடைக்கக்கூடிய, விளையக்கூடிய அல்லது தனித்துவமான தரமான பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் GI take. இந்த மேண்டரின் ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சுந்தலா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் பெயர் வந்து சுந்தலா, அங்கே அப்படிதான் கூப்பிடுவாங்க சுந்தலான்னு. டார்ஜிலிங் மேண்டரின் ஆரஞ்சு, அந்த ஆரஞ்சோட பேர் மேண்டரின் ஆரஞ்சு. அது டார்ஜிலிங்ல விளையிறதுனால டார்ஜிலிங் மேண்டரின் ஆரஞ்சுன்னு சொல்றோம். அதுக்கு இப்போ GI take கொடுத்துருக்காங்க. GI take அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2003 செப்டம்பர் 15 தான் அமலுக்கு வந்துச்சு இந்த GI take அப்படிங்கிறது. அதாவது ஒரு ஆக்ட் 1999ஆம் ஆண்டு புவிசார் குறியீடு பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டப்படி தான் இந்த GI take அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. GI take கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டார்ஜிலிங் டீக்கு கொடுத்துருப்பாங்க. 2004 அதுவும் கொடுத்துருப்பாங்க.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு பெற்ற முதல் பொருள் எது? தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொருளுக்கு ஜிஐ டேக் கொடுத்துருப்பாங்களே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட், அது என்ன பொருள் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ ஒரு பொருளுக்கு ஜிஐ டேக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது 10 இயர்ஸ்க்கு செல்லுபடியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூ பண்ணிக்கலாம். 10 வருஷத்துக்கு தான் புவிசார் குறியீடு செல்லுபடியாகும். அடுத்து மேற்கு வங்க மாநிலத்துடைய முதலமைச்சர் யாருன்னா மம்தா பானர்ஜி. ஆளுநர் வந்து CV ஆனந்த போஸ். தலைநகரம் வந்து கொல்கத்தா. சென்ட்ரல் ஸ்கீம், இந்தியாவின் முதல் நேவிகேஷன் மையம், அதாவது நேஷனல் Current Affairs, இந்தியாவின் முதல் தனியார் நேவிகேஷன் மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. கேரளால தான் இப்போ இந்த நேவிகேஷன் மையத்தை ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுவும் பிரைவேட் நேவிகேஷன் சென்டர் எங்க கேரளால ஓபன் பண்ணியிருக்காங்க. யார் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம இஸ்ரோவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வி நாராயணன் அவர்கள் தான் இந்த பிரைவேட் நேவிகேஷன் சென்டரை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இதுதான் India's first private navigation centre. So அந்த பிரைவேட் நேவிகேஷன் சென்டரோட பேர் என்ன அப்படின்னா Anand centre of excellence for navigation, அதாவது ஆனந்த் நேவிகேஷன் மையம், சிறப்பு நேவிகேஷன் மையம். இஸ்ரோவுடைய தலைவர் வி நாராயணன் அவர்கள் தான் கேரளால இதை திறந்து வச்சிருக்காங்க. அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், முதல்வர் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் டேஷ் மதிப்பிலான இலவசமாக சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. டேஷ் மதிப்பிலான சிகிச்சைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆன்சர் 5 லட்சம். ஸோ 5 லட்சம் மதிப்பிலான சிகிச்சைகளானது இலவசமாக இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. சரி, இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் பற்றி நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். அதாவது ஏழை மக்களுக்கு திடீர்னு மருத்துவ சேவைகள் வந்தா அவங்களால பண்ண முடியாது, அவங்களோட சேவிங்ஸ் வச்சு எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான மருத்துவ சிகிச்சைகளை இலவசமாக வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க நம்ம தமிழ்நாடு அரசு. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் மதிப்பிலான சிகிச்சைகள் இலவசமாக வழங்கிட்டு வராங்க. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்கணும்னா, இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனைகளும் இணைச்சிருக்காங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் இணைச்சிருக்காங்க. அதாவது இந்த திட்டத்தின் கீழ் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் நீங்க அந்த சிகிச்சைகளை இலவசமாக பெற முடியும். அதுக்கு கவர்மெண்டே வந்து அந்த தொகையை செலுத்திடுவாங்க. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் தனியார் மருத்துவமனைகள் தான் இணைக்கப்பட்டிருக்கு. தனியார் மருத்துவமனைகள் 1238 மருத்துவமனைகள் இணைச்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ங்கிறது 730 மருத்துவமனைகள் தான் இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இப்போ அந்த சிகிச்சைகள் வழங்கப்படுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க சிகிச்சைக்கு அந்த மாதிரி இலவசமான சிகிச்சைக்கு வராங்க இந்த ஸ்கீம்ல அப்படின்னாலும் சிகிச்சைகள் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பீட்டு நிறுவனமானது தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க, காப்பீட்டு நிறுவனம் தான் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த தொகையை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, கொடுப்பாங்க.
ஸோ கவர்மெண்ட் கொடுக்கல, போதிய அளவு பணம் கொடுக்கல, அதனால நீங்க சிகிச்சையை ஸ்டாப் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த காப்பீட்டு நிறுவனம் அறிவுறுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம். ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா 1500 கோடி காப்பீட்டு தொகையானது ஆண்டுதோறும் இந்த ஸ்கீமுக்காக செலவு பண்ணுது கவர்மெண்ட். அப்படி சிகிச்சை பண்ணல அப்படின்னா 104 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்க புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த ஸ்கீம்ல 5 லட்சம் வரைக்கும் காப்பீடு வழங்குறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். முதல்வர் காப்பீட்டு அட்டை கொண்ட குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னா 1.48 கோடி. காப்பீட்டு தொகை ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் கொடுக்குறாங்க. காப்பீட்டின் கீழ் வழங்கப்படக்கூடிய சிகிச்சைகள் வந்து 2053. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் 730 ஹாஸ்பிட்டல் இணைச்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் 1238 ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இணைச்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. அடுத்து தமிழ்நாடு Current Affairs. இந்திய கடற்படை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer December 4. So இன்றைய தினமான டிசம்பர் 4ஆம் தேதி தான் இந்திய கடற்படை தினம், அதாவது இந்தியன் நேவி டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். ஏன் இந்த டிசம்பர் 4ஆம் தேதி அப்படின்னா ஆபரேஷன் ட்ரினிடாட் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை நம்ம இந்திய கடற்படை தொடங்கியிருப்பாங்க 1971ல. எதுக்காக அப்படின்னா அந்த இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் 1971ல நடந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல அந்த பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்தை வந்து அட்டாக் பண்றதுக்காக தான் ஆபரேஷன் ட்ரினிடாட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆபரேஷன் ட்ரினிடாட் மூலமாக தான் இந்திய கடற்படையுடைய முழு வலிமையும் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. ஸோ பெரிய ஒரு ஆக்டிவிட்டியா, நேவியோட ஆக்டிவிட்டியா அந்த ஆபரேஷன் ட்ரினிடாட் அப்படிங்கிறது கருதப்படுது. அதுல எஃபெக்டிவா இந்தியன் நேவி செயல்பட்டிருப்பாங்க. ஸோ அதை நினைவு கூறும் வகையில தான் இந்த டே வந்து செலிப்ரேட் பண்றோம். இந்த இந்திய கடற்படை தினம் டிசம்பர் 4ஆம் தேதி செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் தீம் என்னன்னா combat ready, cohesive, self reliant அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ போருக்கு தயாரானது, ஒருங்கிணைந்தது, தன்னம்பிக்கை கொண்டது. அதாவது இந்தியன் நேவி வந்து இந்த மாதிரி உள்ளது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. போருக்கு தயாரா இருக்கு இந்தியன் நேவி, தன்னம்பிக்கையோட இருக்கு, நெக்ஸ்ட் ரெடியா இருக்கு, ஒருங்கிணைந்ததா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தீம் இருக்கு. அடுத்து ஸ்போர்ட்ஸ் Current Affairs. Mohit Sharma கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. So cricket வீரர் மோஹித் சர்மா இப்போ அனைத்து வகை ஃபார்மட்லேருந்தும், கிரிக்கெட்ல அனைத்து வகை கிரிக்கெட் ஃபார்மட்லேருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. அனைத்து வகைனா 3 ஃபார்மட் இருக்கு இல்லையா, ODI, அதாவது ஒன் டே கிரிக்கெட், நெக்ஸ்ட் வந்து T20 cricket, அடுத்து டெஸ்ட் கிரிக்கெட் சொல்லிட்டு அந்த 3 ஃபார்மட்லேருந்துமே ஓய்வு பெறுவதாக இவர் அறிவிச்சிருக்காரு. இவர் இந்தியாவுக்காக 26 ஒரு நாள் ஆட்டங்கள், அப்புறம் 8 T20 ஆட்டங்கள்ல விளையாடி இருக்காரு. IPL போட்டியிலையும் 172 ஆட்டங்கள் விளையாடி இருக்காரு. 167 விக்கெட்டுகள் வீழ்த்தியிருக்காரு. Sports current affairs. So மகளிருக்கான நேஷன்ஸ் லீக் கால்பந்து போட்டியில் டேஷ் சாம்பியன் பட்டம் வென்றது. Answer Spain. So இப்போ ரீசெண்டாக ஐரோப்பா கண்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த மகளிருக்கான நேஷன்ஸ் லீக் கால்பந்து போட்டியில ஃபைனல்ஸ்ல ஜெர்மனியை வீழ்த்தி ஸ்பெயின் அணி செகண்ட் டைம் சாம்பியனா இருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஸ்பெயின் தான் சாம்பியனா இருக்காங்க, மறுபடியும் செகண்ட் டைம் ஜெர்மனியை வீழ்த்தி இந்த போட்டியில ஸ்பெயின் சாம்பியனா இருக்கு. அடுத்து ஷார்ட் Current Affairs.
16 நாடுகளை சேர்ந்தவங்க குடியேற்ற விண்ணப்பங்கள், அதாவது இப்போ ரொம்ப ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம், தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்காவில் குடியேற்றம் செய்வதை ரத்து செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இந்த நிலையில 16 நாடுகளை சேர்ந்தவங்க அமெரிக்கால குடியேற்ற விண்ணப்பங்கள் வழங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த குடியேற்ற விண்ணப்பங்களை இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறனால அதை தடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் 90 தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய்ங்கிறது வீழ்ச்சி அடையிறது நல்லதா கெட்டதா? அப்படி நல்லதா இருந்தா எதனால நல்லது, கெட்டதா இருந்தா எதனால கெட்டது? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து 56வது GST council கூட்டத்துல சிகரெட், புகையிலை பொருட்கள் உள்ளிட்ட சில பொருட்கள் மீது 40% சிறப்பு வரியானது விதிக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கான மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. புகையிலை, பான் மசாலா இந்த மாதிரி பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்கிறதுக்கு ஏதுவா கலால் வரி விதிக்கும் வகையில மத்திய கலால் திருத்த சட்ட மசோதா 2025, பான் மசாலா உற்பத்தி மீது புதிய செஸ் வரி விதிக்கும் வகையில தேசிய பாதுகாப்பு செஸ் மசோதா 2025, இந்த ரெண்டு மசோதாக்களும் இப்போ மக்களவையில பாத்தீங்கன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து கைபேசிகள்ல சஞ்சார் சாத்தி செயலியை வந்து முன்கூட்டியே இன்ஸ்டால் பண்றதுங்கிறது கட்டாயம் சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. இனி தயாரிக்கப்படக்கூடிய பொருட்கள் மொபைல் போன்ல எல்லாம் சஞ்சார் சாத்தி ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை ரத்து செய்வதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தின் கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை பெறுகின்றனர்? ஆன்சர் 25%. மாற்றுத்திறனாளிகள் அரசு துறைகளில் உகந்த பணியிடங்கள் கண்டறியப்பட்டு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு முறையில் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது? ஆன்சர் 4%. எகுவரின் 2025 கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் மாலத்தீவு. எந்த மாநிலத்தின் மேண்டரின் ஆரஞ்சுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். இந்தியாவின் முதல் தனியார் நேவிகேஷன் மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. முதல்வர் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் டேஷ் மதிப்பிலான சிகிச்சைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆன்சர் 5 லட்சம். இந்திய கடற்படை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 4ஆம் தேதி. மோஹித் சர்மா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. மகளிருக்கான நேஷன்ஸ் லீக் கால்பந்து போட்டியில் டேஷ் சாம்பியன் பட்டம் வென்றது. ஆன்சர் ஸ்பெயின் அணி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.